பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கு.
பலே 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 பலே. ம் ம் பலே பலே பலே. ம் பலே பலே பலே. கர்கோட்டகா, நீ பிறக்கும் போதே உன் தலையிலிருந்து நானும் பிறந்து விட்டேன். உன் ராட்சச உயிர் மூச்சுக்கு சகோதர மூச்சாக இருந்து உனக்கு உதவுவேனே. இந்த பூமியில் நாம் பிறந்தவுடனே பசி நெருப்பும் பிறந்து விட்டதே.
ஆகாரம்,
ஆகாரம்,
எனக்கு ஆகாரம் வேண்டும்.
ஆகாரம், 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 ஆகாரம்.
ஆகாரம், ஆகாரம், விஷகா, இப்ப இருக்கிற இந்த பூமி எனக்கு பிடிக்கல. அவதாரங்கள் எடுக்கிறதுக்காக அமிர்தம் குடிச்ச தெய்வங்கள் படைச்ச இந்த பூமி பிடிக்கல, எனக்கு பிடிக்கல. அதனால தான் இந்த பூமியை பிளந்து துண்டாக்கி கருப்பு ரத்தத்தை சமுத்திரமா ஓட விட்டு எலும்புகளை மலையா குவிச்சு இந்த பூமியை மயானமாக்க பிறவி எடுத்த <laughs> அதோ வருகிறது, வருகிறது. தீய சக்திகள் ஒருங்கிணைந்து வருகிறது. ராட்சச விண்கல் புறப்பட்டது. இன்னும் சரியாக இரண்டு வருட ஆறு நாட்களுக்குள் குலப் ராசியில் தட்சிண ரேகையில் இந்த பூமியை மோதி பிளந்து துண்டுகளாக்கும். <laughs>